முருகா நினைத்தது எதுவும் தவறாமல் இருக்கவும் நிலையான ஞானத்தை புத்தியை விட்டு நான் பிரியாமல் இருக்கவும் கண்ணப்ப நாயனார் முப்பத்தாறு படிகளை கடந்தது போல அடியேனும் கனத்த தத்துவங்களாகிய ஆறாறு தத்துவங்களுக்குள் அழிந்து போகாமல் அவற்றையெல்லாம் கடந்து அப்பாலான அழியாத நிலையைப் பெற்று நித்தியமான சித்தியை எனக்கு அருள்வாயே முருகா மனிதர்களுக்குள் அன்புடையார்க்கு மட்டும் எளியவனே மதிக்கப்படுகின்ற முத்தமிழில் பெரியவனே தோன்றிய சிவகுமாரருள் இளையவனே திருத்தணியில் இருக்கும் பெருமாளே நிலையான அறிவை எனக்குத் தருவாயே திருத்தணி பெருமாளே நினைத்தது எத்தனையில் திருத்தணிகை திருப்புகள் English translation. Muruga, all my wishes must be fulfilled without fail. I should not deviate even a bit from the steady knowledge. I must reach a stage beyond the weighty tenets or the Tatvas and stay there forever. And for all these to happen, you kindly grant me the vision and permanent wisdom among the human beings you are only accessible to your loving devotees you are a wizard in all three regarded aspects of tamil which are the literature music and drama forms of all the sons of lord shiva you are the youngest you have your abode at tiruttanikai oh the great one